தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க கும்பராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீதான் இந்த கும்ப ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் செலிக்க வைக்க வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க கும்பராசி எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு எப்பவுமே எதையுமே பண்ண மாட்டாங்க சந்தர்ப்ப சூழல் நல்லா உணர்ந்து அவங்களுடைய புத்தியை பயன்படுத்தி தான் பேசவும் செய்வாங்க அவங்களுடைய செயல்பாடும் இருக்கும் இவங்க பேசுறாங்க அப்படினாவே ஆப்போசிட்ல இருக்கவங்க கட்டாயம் அடங்கியே தீர்வாங்க ஏன்னா மற்றவங்களுடைய நெளிவு சுழிவுகளையும் கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு பேசக்கூடியவங்க தான் இருந்தாலும் இவங்களை பொறுத்த வரைக்கும் மனசுல நினைக்கிறது என்னன்னாக்கா உண்மைய நினைப்பாங்க உண்மையா பேசுவாங்க இப்போ நான் சொன்ன இல்லையா புத்தியை பயன்படுத்துவாங்க நெளிவு சுழிவா நடந்துப்பாங்கன்னு அதுக்குன்னு பொய் பித்தலாட்டெல்லாம் பேச மாட்டாங்க உங்க கிட்ட நான் உண்மையே சொல்லணுமா உண்மையே மறைக்கணுமான்னு தான் பேசுவாங்க அதை தவிர்த்து உண்மையை மறைக்கிறது அப்படின்னாக்கா உங்ககிட்ட பேசாம ஒதுங்கி போவாங்களே தவிர்த்து இவங்க வந்து உங்ககிட்ட பொய்யை வந்துட்டு பேச மாட்டாங்க சரிங்களா இவங்க ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னாவே அந்த இடத்துல உண்மை நியாயம் நிலைநிறுத்தப்படும் சரிங்களா கும்பத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க அப்படிதான் கும்பம் அப்படின்னாவே உடனே நம்ம என்ன சொல்லுவோம் மகுடம் சூடக்கூடியவங்க ஸோ கும்ப ராசிகளை பொறுத்த வரைக்கும் நினைச்சதை சாதிக்கணும் அதுல உண்மை இருக்கணும் உழைப்பு உயர்வு இது இவங்களுடைய அடையாளம் குறிப்பா இவங்க விடாமுயற்சி கொண்டவங்க எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி அதுல ரொம்ப கவனமா செயல்படுவாங்க கவனம் நிதானம் இது ரெண்டும் வந்துட்டு ரொம்ப பிரதானமா பாக்குறவங்க இப்படி இருந்தும் கும்பராசிக்காரர்கள் இத்தனை நாள் பட்ட கஷ்டங்கள் என்னன்னாக்கா சில கிரகங்களுடைய அமைப்புனாலதான் படாத பாடு பட்டுட்டு ஆனா இனி அப்படி இருக்காதுங்க இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் இந்த காலகட்டம் முழுக்கவே நிறைய விஷயங்கள் நிறைய கிரகங்களுடைய மாற்றம் நிறைய கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமாக நிற்குது புரியுதுங்களா சொல்ல போனாக்கா பத்து நல்ல விஷயங்களை நான் குறிப்பிட்டு சொல்றேன் இது வந்து உங்க வாழ்க்கையில வைரம் பதிச்ச மாதிரி ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டாவே இதுவே போதும்பா என் வாழ்க்கை வந்து இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்குங்கிறத நீங்க உணர்வீங்க இதை தாண்டி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு அதை நம்ம தெளிவாக பார்க்கலாங்க சோ இந்த பத்து விஷயத்தினால ஊரே மெச்சக்கூடிய அளவுக்கு ஊரே வியப்பா பார்க்க கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை நிலை கடவுளுடைய கும்பராசிக்கு சொல்லி முடிக்கலாம் கும்பராசிக்கு இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு மாற்றமா இருக்கும் யோகம் அதிர்ஷ்டம் எல்லாமே உங்களுக்கு தேடி வரும் ஒரு பொண்ணான காலம் பொன் பொருள் சேரக்கூடிய காலம்னே சொல்லலாம் ஃபர்ஸ்ட் விஷயம் வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் இரண்டாவது விஷயம் பொது விழாக்கள்ல முதல் மரியாதை கிடைக்கும் மூணாவது விஷயம் விஐபிகள் மத்தியில் நீங்க பிரபலமா ஆகவீங்க விஐபினாவே அவங்க தான் பிரபலமானவங்க ஆனா அவங்களுக்கே நீங்க பிரபலம்னாக்க நினைச்சு பாருங்க எந்த அளவுக்கு யோகம்னு நான்காவது விஷயம் பெரிய பெரிய பதவிகள் உங்களை தேடி வரும் ஐந்தாவது விஷயம் வருங்காலத்துக்காக கூடிய எண்ணங்கள் ஈடேறி வரும் நவீன ரக வாகனம் வாங்குவீங்க ஆறாவது விஷயம் கடன் பிரச்சனைகள் தீரும் வரவுகள் அதிகமாகும் ஏழாவது விஷயம் உடல்நிலை சீராகும் எட்டாவது விஷயம் வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்வு கிடைக்கும் ஒன்பதாவது விஷயம் குடும்பத்தில் அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சியால வீடே களைக்கட்டும் குடும்பத்துல நிம்மதி உண்டாகும் பத்தாவது விஷயம் தொழிலாளர்களா இருந்தாலும் சரி இல்ல பணியாட்களா இருந்தாலும் சரி இல்ல உத்தியோகத்துல இருந்தாலும் சரி உங்களுடைய வாழ்க்கை நிலையில நல்ல முன்னேற்றத்தை உணர்வீங்க நீங்க தொட்டதெல்லாம் தொடங்கும் சொல்ல போனா நீங்க தொட்டதெல்லாம் தங்கமா மாறுங்க அதே மாதிரி உங்களுடைய மகன் மகளுக்கு நல்ல வரன் அமையும் அதே மண் மகளுக்கு வெளிநாட்டுல வேலை வாய்ப்பு நல்ல விதத்துல அமையும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வெளி வட்டாரத்துல நீங்க இழந்த செல்வாக்கெல்லாம் திரும்ப பெற போறீங்க பத்து விஷயம் சொல்லியிருக்கேன் அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து நல்லதாகவே நடக்க போகுதுங்க அதே மாதிரி தந்தை சொத்துக்கள் கிடைக்கும் கிட்ட எல்லாம் உங்களுடைய போக்கு வந்து இணக்கமாக இருக்கும் உங்களை எல்லாம் வந்து ஏனோதானோன்னு மதிக்காம இருந்த உறவுக்காரங்க உங்களை விட்டு நிறைய நிகழ்ச்சிகளை நடத்தியிருப்பாங்க ஆனா இப்போ உங்கள் தலைமையில் தான் அது நடக்கும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வழியை வந்து நிப்பாங்க குடும்பத்தோடு சென்று குலதெய்வத்துக்கு வழிபாடு வந்து நிறைவேற்றிட்டு வருவீங்க கோயில் திருப்பணிகளுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வை அடையும் பழைய கோயில்களை புதுப்பிக்க உதவி செய்வீங்க ஆன்மீகம் யோகா இந்த மாதிரியான விஷயங்கள்ல நாட்டம் அதிகமா இருக்கும் அதே மாதிரி தடைபட்ட வெளிநாட்டு வேலை இப்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க மனசுல இருந்த கவலைகளை போக்கி முன்னேற்றத்துக்கான வழி பிறக்கும் பழைய பிரச்சனைகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அடங்கி போகும் கணவன் மனைவிக்கிடையே வந்து அனுசரிச்சு நடந்துப்பீங்க விட்டு கொடுத்து நடப்பதால் நன்மைகள் இன்னும் அதிகமாகும் நெருங்கிய நண்பர்களும் சரி உறவுக்காரர்களும் சரி அவங்க யாருக்கும் எப்போவும் ஜாமீன் கெளுத்து மட்டும் போற்றாதீங்க இத்தனை நாளாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள் இவங்களால தான் இனியும் அதை செய்வேன்னு நினைச்சீங்கன்னா நல்லா மாட்டிப்பீங்க நேரம் காலம் நல்லா இருக்கு நான் எல்லா உறவுக்காரர்களையும் சொல்லங்க எல்லா நண்பர்களையும் சொல்லலை ஏன்னா நல்ல நண்பர்களும் நல்ல உறவுக்காரர்களும் உங்ககிட்ட வந்து ஜாமீன் போடு எனக்கு அதை பண்ணு இதை பண்ணு உதவிக்கு வந்து நிற்க மாட்டாங்க அப்படி ஒருத்தவங்க உங்ககிட்ட உதவி கேட்டு வராங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு ஆபத்துங்கிறத உணர்ந்துக்கோங்க எதிரிகளுடைய தொல்லை இந்த நேரத்தில் சுத்தமாக ஒழிஞ்சு போகும் பெரிய பெரிய பதவியில் இருக்கவங்களே உங்களுடைய உதவியை நாடி வருவாங்க வெளி வட்டாரத்தில் யாரையுமே சுத்தமாக நம்பிடாதீங்க இந்த காலகட்டத்தில் அதே மாதிரி யாரையும் நம்பி எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது பணம் கொடுக்குறாங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க மற்றபடி எல்லாமே சிறப்பான விஷயம் தான் நீங்கள் செய்யறதும் சரி உங்களுக்கு நடக்கிறதும் சரி நல்லா தான் நடக்கும் ஆனால் உங்களை நோக்கி வரக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா அதாவது மற்றவர்களால் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களா இருக்கட்டும் நட்பு வட்டாரமாக இருக்கட்டும் சொந்தக்காரங்களா இருக்கட்டும் யாரை நம்ப கூடாதுங்கிறது முதல் விஷயம் உங்களுக்கு அதே மாதிரி பண விஷயத்துலயுமே கவனமா இருக்கணும் அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பொறுப்பாக செயல்பட்டு லாபத்தை பெருக்குவீங்க பெரிய முதலீடுகள்ல வந்து கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க மத்தபடி வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பல பல்திகளை கையாண்டு லாபத்தை இரட்டிப்பா போறீங்க அடுத்து உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு உழைப்புக்கேற்ற உயர்வு கிடைக்கும் உயர் அதிகாரிகளால மதிக்கப்படுவீங்க சக ஊழியர்கள் மத்தியில கவனமா இருந்துக்கோங்க முக்கியமான ஏதாவது கோப்புகளை வந்து கையாள்றீங்க அப்படின்னாக்கா அலட்சியம் வேண்டாம் அதை வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமா வச்சுக்கோங்க ஏன்னா உங்களை வந்து ஏதாவது அது மாட்டி விட்டுடும் ஒரு கும்பல் சுத்திக்கிட்டிருக்கு அதே மாதிரி உங்களுடைய வேலையில நீங்க எதிர்பார்த்த வாய்ப்புகள் அமையும் ஊதிய உயர்வு கிடைக்கும் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும் அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல சிலருடைய சுயரூபத்தை ரூபத்தை இப்ப தெரிஞ்சுப்பீங்க அதே மாதிரி நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே இப்ப வந்து நனவாகிறதுக்கான வாய்ப்புகள் அமையும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு கும்பகோணம் அருகில் உள்ள திருபுவனத்தில் வீட்டிற்கும் சரபேஸ்வரரை ஞாயிற்றுக்கிழமைகள்ல போயிட்டு வணங்கிட்டு வரது அதே மாதிரி வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவங்களுக்கும் உதவி செய்யறதும் முடிந்தா வந்து பழமையான கோயில்களை புதுப்பிக்க உதவி செய்ததும் தன தானிய விற்பியை உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும் தொடர்ந்து செல்வ செழிப்போட குடும்ப ஒற்றுமையோட ரொம்ப மகிழ்ச்சியா வாழ இது வழிபாடும் இந்த பரிகாரமும் உங்களுக்கு பலன் கொடுக்கும் சோ இப்ப வரைக்கும் பார்த்தது கும்ப ராசிகாரர்க பொது பலன்கள் இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க அவிட்ட நட்சத்திரம் எடுத்ததெல்லாம் வெற்றி குறிப்பா உங்களுக்கு பொதுப்படியா சொல்லுனாக்க எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் மிக யோகமான காலம்னே சொல்லலாம் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும் செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து புகழ் சொத்து சுகம் எல்லாமே கிடைக்கும் குறிப்பா குருவனால அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறார் ராசிக்குள்ள சனி பகவானுடைய பார்வையும் ராகுவுடைய பார்வையும் செலுத்துவதனால

வந்த உபாதையும் மறையும் எந்த ஒரு செயல்பாட்டிலுமே நிதானம் அவசியம் குடும்பத்தார அனுசரிச்சு நடந்துக்கோங்க மத்தபடி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே நடக்கும் அடுத்து குருவுடைய சஞ்சாரம் இவரை பொறுத்த வரைக்கும் நன்மையை அதிகமாக கொடுக்கிறார் செல்வாக்க உயர்த்தி பிடிக்கிறார் பயம் போகும் உடல் நிலையில முன்னேற்றம் உண்டாகும் வேலை வாய்ப்பு அமையும் தொழில் திருமணம் குழந்தை பாக்கியம் சொந்த வீடு அமையும் வாகனம்னு சொல்லிட்டு உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாக போகுது வியாபாரம் செய்றவங்க தொழில் செய்யறவங்க உத்தியோகம் எல்லா விதமான செயல்பாடுகளையுமே உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு செல்வாக்கு உயரவங்க அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் அலுவலகம் இவரை பொறுத்த உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கிறார் எல்லா விதமான நெருக்கடிகள் இருந்து உங்களை பாதுகாத்து நிற்கிறாருங்க உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக மாத்தி கொடுக்கிறார் தொழில் செய்யறவங்க வியாபாரம் பார்க்கறவங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உங்கள் லாபத்தை அதிகரித்து கொடுக்கிறார் உடல் பாதிப்புகள் விலகுது வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகும் எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு நிலை மாதிரி எதிலும் வெற்றி அப்படிங்கிற ஒரு நிலையை உருவாக்கி கொடுக்கிறார் அடுத்து பொதுப்படியா பார்த்தோம்னாக்கா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நிலையில உயர்ந்து தான் போகுங்க நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரியே நடத்தி முடிச்சுப்பீங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கும் சிலருக்கு வந்து புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைப்பீங்க அந்த எண்ணங்கள் பூர்த்தியாகும் அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா தொழில் காரகனான சனியே உங்க ராசிக்கு அதிபதியா நிக்கிறதுனால தொழில்ல அக்கறை அதிகரிக்கும் விவசாயம் ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ் மெடிக்கல்ஸ் கெமிக்கல் உணவகம் இந்த மாதிரி எல்லா விதமான தொழில் செய்யறவங்களுக்கும் ஆண்களாருங்க பெண்களாருங்க பெண்களா சின்னதா ஒரு டெய்லி நூறு ரூபாய் சம்பாதிக்கிற தொழில் செய்தாலும் கூட சரிங்க தொழில் ரீதியா உங்களுக்கு நல்ல வளர்ச்சி உண்டு லாபம் உண்டு அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்குற யாரா இருந்தாலும் சரிங்க ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் அரசாங்கத்துறையா இருக்கட்டும் தனியார் செல்வாக்கு உயர்ந்து சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும் ஊதிய உயர்வு கிடைக்கும் அடுத்து பெண்களை வரைக்கும் இந்த காலகட்டம் முழுவதுமே எல்லா விதமான செயல்பாடுகளிலுமே வெற்றி உண்டு படிப்பு விஷயம் நல்லா இருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமண யோகம் இருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் யோகமான காலகட்டம்னே சொல்லலாம் குடும்பத்தில் நெருக்கடிகள் நீங்குது கணவருடைய அன்பு கூடும் சொத்து வாங்குவீங்க வாகனம் வாங்குவீங்க பொன் பொருள் சேரும் புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கவனம் அதிகமாகும் தேர்வு வரைக்கும் நட்பு வட்டாரத்திலையும் சரி வேறு ஏதாவது சிந்தனைக்கும் இடம் கொடுக்காம எதிர்காலத்தை மனசில் வச்சுட்டு கவனமாக படிங்க எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும் அடுத்து உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் உடல்நிலை சீராகும் இத்தனை நாளாக உங்களுக்கு தொந்தரவாக இருந்த உடல் பாதிப்புகள் எல்லாமே இப்போ வந்து விலகி போகும் மருத்துவ சிகிச்சையினால் மட்டும் இல்லைங்க நீங்களும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க எடுத்துக்கோங்க யோகா பண்ணுங்க சத்தான உணவு எடுத்துக்கோங்க நடைபயிற்சி செய்யுங்க மற்றபடி உடல் ஆரோக்கியம் சீராதா இருக்கு அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்திலிருந்த நெருக்கடிகள் விலகும் திட்டமிட்டு செயல்படுவீங்க எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைவீங்க தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும் புதுசா சொத்து வாங்குவீங்க பொன் பொருள் சேரும் சிலர் எல்லாம் புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க அடுத்து உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அர்த்தநாரீஸ்வரரை வழிபாடு செய்ய வரக்கூடிய கஷ்டங்கள் தீரும் நன்மைகள் மேலோங்கும் அடுத்து சதய நட்சத்திரம் இத்தனை நாளா இருந்த நெருக்கடிகள் நீங்க சந்தோஷம் குடிகொள்ள போகுது உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நிலையில மாற்றம் இருக்கும் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும் நினைச்ச வேலை நடக்கும் புதுசா பாதை தெரியும் குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி நடந்திருக்கிறதுனால எல்லாருமே உங்களுக்கு எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி கொடுக்கிறாங்க எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும் செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து புகழ் சொத்து சேரும் சுகம் கிடைக்கும் சனி பகவான் சஞ்சாரம் இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையே இருந்த அந்த இடைவேளியை வந்து குறைச்சி வைக்கிறார் குடும்பத்துல நிம்மதியான சூழல் இருக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் பெருகுங்க உடல் பாதிப்புகள் விலகும் சங்கடங்களில் இருந்து உள்ள விடுதலை கிடைக்கும் நெருக்கடிகள் நீங்கும் அடுத்து ராகு கேது பொறுத்தவரை வரைக்கும் இந்த மறைமுக எதிரிகள் வம்பு வழக்கு வீண் பிரச்சனை நெருக்கடிகள் வரவழந்த தடை உடல் பாதிப்பு எல்லாமே மாறப்போகுது அனைத்து விதங்களிலுமே உங்களுக்கு ஆசைகளுமே நிறைவேறப் போகுது உங்க கூட இருக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களாங்கறத வெளிக்காட்டுறதுல இருந்து குடும்பத்துல நிம்மதியான நிலை உருவாக்குறது எல்லா விதமான வெற்றியும் கொடுக்கறாங்க அடுத்து குருவுடைய சஞ்சாரம் இவரை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பை ஏற்படுத்துறார் தொழில நல்லபடியா நடத்தி கொடுப்பார் திருமண பாக்கியம் உண்டாகும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் சொந்த வீடு அமையும் வாகனம் வாங்குவீங்க உங்களோட வசதிகள் எல்லாமே பூர்த்தியாகும் அந்தஸ்து உயரும் வியாபாரம் தொழில் உத்தியோகம் இதுல முன்னேற்றம் அடைவீங்க இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறார் அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் இவர் உங்களுடைய உயர்வை கொடுக்கிறார் வேலைகள் எல்லாமே வெற்றி எல்லா விதமான நெருக்கடிகள் உங்களுக்கு பாதுகாத்து நிற்கிறார் தொழில் வியாபாரம் உத்தியோகத்துல லாபத்தை அதிகரிச்சு கொடுக்கிறார் உடல் பாதிப்புகள் விளக்குது வியாபாரத்துல போட்டிகள் எதிர்ப்புகள் பகை இந்த நிலை எல்லாம் மாறுது செல்வாக்கு அதிகரிச்சு கொடுக்கிறார் தொழில் தொடங்க நீங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்குங்க வழக்குகளில் உங்களுக்கு வெற்றி அடுத்து பொதுப்படியா பார்த்தோம்னாக்கா கடந்த காலத்தில் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் இப்போது குறைய ஆரம்பிக்கும் வியாபார ரீதியா தொழில் ரீதியா முன்னேற்றம் அடைவீங்க செல்வாக்கு வெளிப்படும் வந்து நெருங்கவே நெருங்காது உங்களுடைய நிலையில முன்னேற்றம் இருக்கிறதுனால உங்களை விட்டு விலகி போன உறவுக்காரர்களும் சரி நண்பர்களும் சரி தேடி வந்து உதவிக்கு வழிய வந்து நிற்பாங்க வீட்டில் அடுத்தடுத்து சுபகாரியங்கள் நடக்கும் அதுவும் உங்க தலைமையில புதுசா தொழில் தொடங்குவீங்க அந்த தொழிலில் வெற்றி அடைவீங்க அடுத்து தொழில் ரீதியா பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால எல்லா விதமான நெருக்கடிகளும் விலகி தொழில முன்னேற்றம் அடைவீங்க புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க கூட புதுசா தொழில் தொடங்கி அதுல வெற்றி அடைவீங்க பில்டர்ஸ் ரசாயனம் இயந்திர தொழில் வாகன உற்பத்தி ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ் ஃபேக்ட்ரி இந்த மாதிரி வச்சு நடத்துறவங்க டிராவல்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் கம்ப்யூட்டர் எக்ஸ்போர்ட் ஆன்லைன் வர்த்தகம் இந்த மாதிரி எல்லா விதமான தொழிலையும் ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் சின்ன முதலீடு இருந்து பெரிய முதலீடு போட்டு லாபம் பார்க்கிற வரைக்கும் தொழில் ரீதியா நல்ல வளர்ச்சி உண்டுங்க லாபம் உண்டு அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஆண்களா இருங்க பெண்களா கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய அரசாங்க துறையா இருக்கட்டும் தனியார் துறையா இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரிங்க எந்த துறைகளில் இருந்தாலும் சரி உங்களுக்கு உங்க பணியிடங்களில் இருந்த நெருக்கடிகள் எல்லாமே விலக போகுது உங்களுடைய திறமைக்கும் மதிப்பு அதிகரிக்கும் புதிய பொறுப்புகள் கிடைக்கும் ஊதிய உயர்வு கிடைக்கும் அரசு ஊழியர்களுக்கு அதிர்ஷ்டமான சொல்லலாம் அடுத்து பெண்களை வரைக்கும் மற்றவங்களுடைய பேச்சுக்கு எப்பவுமே இடம் கொடுக்காதீங்க தலையிடாதீங்க உங்களுடைய யாருடைய தலையீடும் பார்த்துக்கோங்க உங்களுடைய வேலைகள் எல்லாமே இப்ப வந்து எளிமையா நடந்த முடியும் கணவருடைய அன்பு கூடும் படிப்பு விஷயத்திலும் சரி வேலை வாய்ப்பு விஷயத்திலும் சரி திருமண யோகம் கிடைக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எல்லா விதமான விஷயங்களும் உங்களுக்கு யோகமான பலன்களை கொடுக்கும் சிலருக்கு வயிறு கர்ப்பம் இந்த மாதிரியான சின்ன சின்ன உபாதைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு உடனடியாக மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை பார்த்துக்கோங்க இருந்தாலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான செயல்பாடுகளையும் பேச்சுல இருந்து நடவடிக்கையில இருந்து அக்கம் பக்கம் இருக்கிறவங்க இருந்து வீட்டில இருந்து எல்லார்கிட்டையுமே எச்சரிக்கையா இருந்துக்கோங்க அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை ஏற்பது மிகவும் அவசியம் தேர்வு வரைக்கும் உங்களுடைய முழு கவனம் படிப்புல தான் இருக்கணும் மற்றபடி கல்வி நிலை சிறப்பாக தான் இருக்கு அடுத்து உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் மேம்படும் எதிர்பாராத பாதிப்புகளால கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க அதாவது வயிறு இருதயம் மூட்டு வலி செரிமான கோளாறு தொற்று நோய் விபத்து இந்த மாதிரி ஏறாத ஏதாவது ஒரு பிரச்சனை படாத பாடு பட்டிருப்பீங்க நிறைய மருத்துவ செலவுகளை சந்திச்சிருப்பீங்க அது எல்லாமே இப்ப சரியாகுது உடல் பாதிப்புகள் விலகுது அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகுது எந்த விதமான நெருக்கடிகள் இருந்தாலும் சரி அதை சமாளிக்கக்கூடிய சக்தி இப்ப உண்டாகுதுங்க தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமை இருக்க போகுது சுப காரியங்கள் வீட்டில் நடக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சங்கர நாராயணரை அனுதினமும் வழிபாடு செய்ய நன்மைகள் பல மடங்கு கொடுங்க அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம் வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை சேரும் அதை வந்து பேசக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நேற்றம் எதிர்பார்த்த உயர்வு நெருக்கடிகள் விலகுது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை அமையும் செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து புகழ் சொத்து சுகம் எல்லா விதமான முன்னேற்றத்தையும் இப்ப கொடுக்க போறாருங்க இந்த சனி பகவானுடைய சஞ்சாரம் இவரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் முழுக்கவே குடும்பத்தில் இருந்த குழப்பத்தையும் சரி நண்பர்களிட்ட இருந்த பகையும் சரி வீண் பிரச்சனைகள் வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்த பிரச்சனையும் சரி எல்லாத்தையுமே சரி செஞ்சு கொடுக்கிறார் உங்களுக்கு பாதுகாப்பா நிற்கிறார் செலவுகள் குறையும் வரவுகள் இருந்த தடைகள் விலக்கி வைக்கிறார் குடும்பத்தில் நிம்மதியான சூழல் நிலவ போகுது குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும் வருமானம் உயரும் வரவு அதிகரிக்கிறதுனால சேமிப்பு உயரும் தொழில் வியாபாரம் இந்த மாதிரியான விஷயங்களை முன்னேற்றம் அடைவீங்க ராகு கேதுவுடைய சஞ்சாரம் இவங்களை பொறுத்த வரைக்கும் பண வரவுல தடைகள் விலகுது பணியிடங்களை உங்களுக்கு இந்த சோதனைகள் மறையுது பம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் எதிரிகளுடைய தொல்லை இனி இல்லை உடல் பாதிப்புகள் சரியாகுது இருந்த நெருக்கடிகள் மனசில் இருந்த வீண் குழப்பங்கள் எல்லாமே மறையுது சட்ட சிக்கல்கள் கூட சிரமம் பார்க்காம உங்களை விட்டு விலகி ஓடும் எதிர்மறை எண்ணங்கள் மறையுது நேர்மறை எண்ணங்கள் அதிகமாகிறதுனால உங்களுடைய செயல்பாடுகளே வந்து வெற்றிக்கு வழிவகுக்கும் அனைத்திலையுமே வெற்றி உண்டாகும் எதிர்ப்பு போட்டி எல்லாமே விலகி ஓடுது உடல் ஆரோக்கியமும் ரொம்ப சீரா இருக்கும் வழக்கு விவகாரம் சாதகமா இருக்கு செல்வாக்கு உயர்ந்து அடுத்து குருவுடைய சஞ்சாரம் இந்த காலகட்டம் முழுக்கவே முன்னேற்றத்தை கொடுக்கிறார் வேலை வாய்ப்பு அமையும் தொழில் அமையும் திருமணம் கைகூடி வரும் குழந்தை கிடைக்கும் சொந்தமா வீடு கட்டி குடியேறுவீங்க புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும் இதுவே வியாபாரம் சேரவங்க தொழில் சேரவங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு லாபத்தை அதிகமாக கொடுக்கிறார் இவருடைய பார்வையினால எல்லா விதங்களையும் செல்வாக்கு உயர்ந்து அடுத்து சூரிய பகவான் சஞ்சாரம் உங்களுடைய நிலையில உயர்வு முயற்சிகளில் வெற்றி முன்னேற்றத்தை கொடுக்கிறார் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரித்து கொடுக்கிறார் தொழில் வியாபாரம் உத்தியோகத்துல லாபம் உண்டு வியாபாரத்துல போட்டிகள் எதிர்ப்புகள் பகை எல்லாமே மாறுதுங்க நினைச்ச காரியத்தை தங்கு தடையின்றி நடத்தி வைக்கிறார் பொதுப்படியா பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டம்ங்கிறது உங்களுக்கு யோகமான காலகட்டம்னே சொல்லலாம் நெரு நெருக்கடிகள் எல்லாமே இப்ப போகுங்க விலகி போகும் குறிப்பாக குரு பயிற்சி ராகு கேது பயிற்சினால போராட்ட நிலையை விலக்கி வைக்கிறாங்க வியாபாரம் தொழில முன்னேற்றத்தை கொடுக்கறாங்க செல்வாக்கு வெளிப்படும் உடல்நிலையில் இருந்து சங்கடங்கள் மறையுது எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கும் செல்வாக்கு உயரும் சுபகாரியங்கள் நடக்கும் சிலருக்கு புதிய தொழில் தொடங்குவீங்க பட்டம் பதவி அந்தஸ்து எல்லா விதமான கனவுகளும் நனவாகும் அடுத்து தொழில் ரீதியா பாத்தீங்கன்னாக்கா முதலீட்டுக்கு ஏற்ற மாதிரியே லாபம் கிடைக்கும் முயற்சி செஞ்சோம் அப்படின்னா லாபம் கிடைக்கலையே எதுவுமே நடக்கலையே முன்ன காலத்துல வந்து கஷ்டப்பட்டு இருப்பீங்க இனி ஈஸியா எல்லா விதமான முன்னேற்றத்தையும் அடைய போறீங்க எந்த தொழில் செய்தாலும் சரிங்க ஆண்களாருங்க பெண்களாருங்க சின்ன வியாபாரம் பண்ணுங்க பெரிய பெரிய வியாபாரம் பண்ணுங்க எதுல இருந்தாலும் சரி எல்லா விதமான தொழில் செய்றவங்களுக்கு நல்ல வளர்ச்சி உண்டு லாபம் உண்டு அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையா இருக்கட்டும் அரசு துறையா இருக்கட்டும் ஆண்களாருங்க பெண்களாருங்க உங்களை பொறுத்து வரைக்கும் கடந்த கால நெருக்கடிகள் எல்லாமே விலகுது எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும் உங்க திறமைக்கு மதிப்பு மரியாதை உயரும் புதிய பொறுப்புகள் கிடைக்கும் ஊதிய உயர்வு கிடைக்கும் அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் அடுத்து பெண்களை பொறுத்து தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும் உங்க வாழ்க்கையில் எல்லாமே விலக போகுது வேலையில நீங்க எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் சுய தொழில் சேர உங்க வாழ்க்கையில வெற்றி அடைய போறீங்க குடும்பத்தில் நிம்மதியான நிலை உண்டாக போகுது கணவர் கிட்ட அன்பு அதிகரிக்கும் திருமண முடிவில் இருந்தவங்களுக்கு கூட இப்ப திரும்பவும் வந்து இன்னொரு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதாவது மறுமணம் நடக்குங்க பிரிந்து சென்றிருப்பாங்களா அவங்களுக்குலாம் மறுமணம் நடக்கும் படிப்பு விஷயத்திலையும் சரி வேலை விஷயத்திலையும் சரி திருமண யோகம் உண்டுங்க எல்லா விதமான விஷயங்களையும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்பில் இருந்த தடைகள் விலகுது பொது தேர்வுகளில் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும் மேற்படிப்பு முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும் ஆசிரியருடைய ஆலோசனை இந்த காலத்தில் அதீத பயன்களை கொடுக்குங்க அடுத்த உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில் உங்களுக்கு எதிர்பாராத பாதிப்புகளை கஷ்டப்பட்டிருப்பீங்க ஒரு சிலருக்கு வந்து இதய கோளாறு மூட்டு வழி தொற்று நோய் விபத்தையும் இந்த மாதிரியான விஷயங்களை படாத பாடு பட்டு இருந்திருப்பீங்க இப்ப அதுல இருந்து முழுமையா சரியாகாம நடமாடவே முடியாம படுத்த படுக்கையா இருந்தவங்க கூட இப்ப எழுந்து நடமாற ஆரம்பிப்பீங்க முழுமையா குணமாவீங்க அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்த போராட்ட நிலைக்கு ஒரு முடிவு வருது நீண்ட கால கனவுகள் இப்ப நனவாகுது தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும் சுப காரியங்கள் நடந்தேறும் புதுசா சொத்து வாங்குவீங்க பொன் பொருள் சேரும் சிலர் வந்து புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் பத்ரகாளி அம்மனை வழிபாடு செய்ய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும் நினைச்சது நிறைவேறுங்க சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி நட்சத்திர பலன்களும் சரி கும்பராசிக்கு மோசமான காலம் சத்தியமா கிடையாதுங்க முழுக்க முழுக்க கும்பராசி குதூகலம் மகிழ்ச்சி நூத்துக்கு நூறு சதவீதம் சாதகமான பலன்கள் அதிர்ஷ்ட பலன்கள் தேடி வரும் பொன் பொருள் சேரதுல இருந்து பதவி பட்டங்கள் வரதுல இருந்து எல்லா விதமான வளர்ச்சியும் நீங்க அடைய போறீங்க வரக்கூடிய வாய்ப்பை மற்றும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க யாரையுமே நம்பக்கூடாது கொடுக்கல் வாங்கலையும் கவனமா இருக்கணும் இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் கும்பராசி ஃபாலோ பண்ணிக்கோங்க மற்றது எல்லாமே கும்பராசிக்கு சாதகம் தான் நீங்க தான் நீங்க மட்டும்தான் தான் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா விதமான செயல்பாடுகளையும் உங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும் கடவுள் அனுகிரகம் முழுமையா உங்களுக்கு துணை இருக்கு சந்தோஷமா இருங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்